ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். நாங்கள் கொடைக்கானல் இருக்கிற பூம்பாறை கிராமத்துக்கு போயிருந்தோம். அங்கே குழந்தை வேலப்பருங்கிற கோயில் இருக்குது. அது மூவாயிரம் வருஷம் பழமையான கோயிலாம். போகர் செஞ்ச இரண்டாவது நவபாசன சிலை அந்த கோயிலில் இருக்குது. அந்த முருகர் சிலை மேலே பூஜை பண்ணுற, அபிஷேகம் பண்ணுற சந்தனம், திருநீர் எல்லாம் எடுத்து நாம் பூசிக்கிட்டோன்னா நமக்கு நோய் நொடி எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த முருகருக்கு அருணகிரிநாதர் தான் குழந்தை வேலப்பர்னு பேர் வச்சாராம். அந்த முருகர் நினச்சா மட்டும்தான் நாம் போய் அவரை போய் தரிசனம் பண்ண முடியுமா. எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. நாங்கள் எப்போவும் மாதம் மாதம் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு போய் அவரை வழிபடுறது எங்கள் வழக்கம். போயிட்டு வந்தாலே குடும்பத்தில் இருக்கிற ச சண்டை சச்சரவு எல்லாம் அதிகமாக இருக்காது. அது இல்லாமல் அந்த மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். நல்லா கிராமத்தில் நடுவில் அந்த கோயில் இருக்கா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ஒரு டைம் போய் பாருங்கள். அப்புறம் மு எல்லா கோயில்லையும் நம்ம முருகர் சிலையை பார்த்துருப்போம். அந்த முருகர் சிலை கண், காது, உடம்பு ஷேப்பெல்லாம் எப்படி பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் அந்த கோயிலில் இருக்க முருகர் சிலையோட கண்ணு, காது ஷேப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் போய் நேரில் பாருங்களேன், தெரியும். அந்த நவபாசன சிலை மேலே அபிஷேகம் பண்ணுற திருநீர் சந்தனமும் அவ்வளோ ஸ்பெஷலாக. நீங்கள் போய் அதை அப்படியே மணக்கும் பாருங்கள். அந்த சந்தனம் அவ்வளோ மணக்கும். நீங்கள் எடு நீங்கள் போய் பாருங்கள், அவரோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் எல்லாம் போயிடும். எப்பவும் நாங்கள் மாதம் மாதம் போகிறோம். நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அவரோட முருகரோட அருள் உங்களுக்கு எப்பவும் நல் கிடைக்கும்.